இந்த எலியாவை குறித்து புல்லட் பாயிண்ட்ஸ், அதாவது முக்கிய குறிப்புகள். சேனைகளின் கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியம் காட்டியவன், எடுத்துக் கொள்ளப்படும் புதிய ஏற்பாட்டு சபைக்கு முன்னடையாளமானவன். அதாவது யோவான் ஸ்நானகன் இயேசுவின் முதலாம் வருகைக்கு மக்களை ஆயத்தப்படுத்தினான். எலியாவோ இயேசுவின் ரகசிய வருகைக்கு மக்களை ஆயத்தப்படுத்துறதுக்கு ஒரு முன்னோடி. வானத்துக்கு ஏறின மூவரில் ஒருவன், பரலோகம் கிடையாது. கர்மேல் பர்வதத்திலே ஜெய ஸ்தம்பம் நாட்டினவன். மொத்தமாக ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேரை கொன்று போட்டவன். நானூத்தி ஐம்பது பிளஸ் ஐம்பத்தொன்னு பிளஸ் ஐம்பத்தொன்னு. இன்னும் சொல்லணும்னா ஏசாவை போல ரோமமுடையவன். அவன் உடையை வைத்தே இவன் யார் என்று அடையாளம் கண்டு கொள்ளலாம். இஸ்ரவேலையும் அதன் ராஜாக்களையும் அதிர பண்ணினவன். இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரனுமாக இருந்தவன். சரீர பலமுள்ளவன். எலிசாவின் ஆவிக்குரிய தகப்பன் மற்றும் எஜமான். யோர்தானை பிளந்தவன். தடுத்திருந்த யோர்தானை உடைத்து ஊடுருவி கடந்தவன். விந்தை மனிதன். ஆனால் நம்மை போல அவன் ஒரு பாடுள்ள மனிதன். முக்கியமா அவன் ஜீவனின் தொடக்கமும் ஜீவனின் முடிவும் தெரியாதவன். எலியா சொன்னதெல்லாம் நடந்தது, சொன்னபடியே நடந்தது. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டு காலம் தீர்க்கதரிசியாக ஊழியம் செய்தவன். தேவனுடைய மனுஷன் என்று வேத புஸ்தகத்திலே ஏழு முறை எழுதியிருக்கிறது. எலிசாவை குறித்து இருபத்தி ஏழு முறை எழுதியிருக்கிறது தேவனுடைய மனுஷன் என்று.